வணக்கம் நண்பர்களே. பண ஈர்ப்பையும் செல்வ செழிப்பையும் உண்டாக்கக்கூடிய நம் அப்பன் முருகப்பெருமானின் ஒரு எளிய ஒருவரி பணவசிய மந்திரத்தை எப்படி முறையாக செய்வது, அதுவும் 27/10/2025 திங்கள்கிழமை வரும் மகாகந்த சஷ்டிக்கு முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் விரதமிருந்து வழிபடும் முறை பற்றியும் தெளிவாக பார்ப்போம். பல ஆன்மீக ஆசான்கள் இந்த மந்திரத்தை செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்ப்பதற்கான ஒரு ரகசிய வழியாக பரிந்துரைக்கிறார்கள். ஓம் ஸ்ரீம் ஸ்கந்தாய நமக என்ற இந்த எளிய ஒருவரி பணவசிய மந்திரத்தை எப்படி முறையாக செய்வது, விளக்கு எப்படி ஏற்றுவது மற்றும் அதில் உள்ள சூட்சுமத்தை பற்றி விரிவாக காணலாம். தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்து, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, இந்த சக்தி வாய்ந்த முறையை மேலும் பலரும் காண உதவுங்கள். மகா கந்த சஷ்டி விரதம் சூரபத்மன் என்ற அசுரனை அழிப்பதற்காக முருகப்பெருமான் கடும் தவமிருந்து அவனுடன் 6 நாட்கள் போர் புரிந்ததை குறிக்கிறது. 6வது நாளில் தனது வேலால் சூரபத்மனை இரண்டாக பிளந்து ஒரு பாகத்தை மயிலாகவும் மற்றொரு பாகத்தை சேவலாகவும் மாற்றி தன்னுடைய வாகனமாகவும் கொடியாகவும் ஆக்கிக் கொண்டார். இந்த வெற்றி நல்ல சக்தி தீய சக்தியை வென்றதை குறிக்கிறது. இந்த விரதத்தை நாம் கடைபிடிப்பதன் மூலம் நம் உள்ளத்தில் இருக்கும் ஆணவம், பொறாமை, கோபம் போன்ற அசுர குணங்களை அழித்து ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியும்.
6 நாட்களும் உணவு தண்ணீர் இல்லாமல் முதல் நாள் ஒரு மிளகு வீதம் 6 நாட்கள் 6 மிளகு மட்டுமே எடுத்து விரதம் மேற்கொள்வது மிளகு விரதம். இது மிகவும் கடுமையான விரதம். அதனால் உடல் ஆரோக்கியம் உள்ளவர்கள் மட்டுமே இதனை பின்பற்ற வேண்டும். 6 நாட்களும் பால், பழங்கள், தண்ணீர் போன்ற திரவ உணவுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு திட உணவுகளை தவிர்ப்பது. காலை முதல் மாலை வரை விரதமிருந்து மாலையில் பூஜை முடித்த பிறகு ஒரே ஒரு முறை மட்டும் எளிமையான உணவை எடுத்துக்கொள்வது. 6 நாட்களும் தேவையில்லாத பேச்சுகளையும் சிந்தனைகளையும் தவிர்த்து மனதை முருகப்பெருமான் மீது நிலைநிறுத்த வேண்டும். 7வது நாளில், அதாவது சூரசம்ஹாரத்திற்கு மறுநாள் விரதத்தை பூர்த்தி செய்து கோயிலுக்குச் சென்று வழிபட்டு உணவை எடுத்துக்கொள்ளலாம். இந்த விரத முறைகளை நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த விரதத்தை முறையாக கடைபிடித்தால் குழந்தை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மனக்கவலைகள், பயம், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி மனதில் தைரியம் பிறக்கும். குடும்ப உறவுகள் மேம்பட்டு வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் பெருகும். சரி, இதை என்றைய நாளிலிருந்து தொடங்க வேண்டும் என்று பார்ப்போம். இந்த மகா கந்த சஷ்டி விரதம் 27/10/2025 திங்கட்கிழமை வருகிறது. நீங்கள் 6 நாட்கள் விரதமிருந்து வழிபட வேண்டும் என்று நினைத்தால் 22/10/2025 புதன்கிழமை விரதத்தை தொடங்க வேண்டும்.
48 நாள் விரதம் இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் 10/9/2025 அன்று துவங்க வேண்டும். 21 நாள் விரதம் இருக்க வேண்டுமென்றால் 7/10/2025 செவ்வாய்க்கிழமை தொடங்க வேண்டும். அல்லது நீங்கள் 11 நாள் இருக்க வேண்டுமென்றால் 17/10/2025 ஆரம்பிக்க வேண்டும். அது உங்களது விருப்பம். அதேபோல் உணவு எடுப்பதும் எடுக்காமல் கடவுளை வழிபடுவதும் அவரவர் உடல்நிலை மனநிலையை பொறுத்தது. அதுவும் உங்களது விருப்பம். ஆனால் நீங்கள் எத்தனை நாள் வழிபட்டாலும் நான் சொல்லும் இந்த எளிய ஒரு வரி மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை வழிபட்டால் அது உங்கள் வாழ்க்கையில் பணவரவை அதிகரிக்கும். முருகப்பெருமான் தைரியத்திற்கும் வெற்றிக்கும் அதிபதி. உங்கள் நிதி நிலையில் உள்ள தடைகள், கடன்கள் மற்றும் சிக்கல்கள் நீங்குவதற்கு இந்த மந்திரம் உதவும்.
நான் முன்பே சொன்ன ஓம் ஸ்ரீம் ஸ்கந்தாய நமக, இதில் ஓம் இது பிரபஞ்சத்தின் ஆதி ஒலி. இது படைப்பு, இருப்பு மற்றும் அழிவு ஆகிய மூன்று நிலைகளையும் குறிக்கிறது. இந்த ஒலியை உச்சரிப்பது நம்மை பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைக்க உதவுகிறது. ஸ்ரீம் இது செல்வத்தின் அதிபதியான லக்ஷ்மி தேவியின் பீஜ மந்திரம். இந்த ஒலி செல்வம், வளம், வெற்றி மற்றும் மகிழ்ச்சியை குறிக்கிறது. மந்திரத்தில் ஸ்ரீம் சேர்ப்பது பணத்தை ஈர்க்கும் ஆற்றலை அதிகரிக்கிறது. மொத்தத்தில் இந்த மந்திரத்தின் பொருள், ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திற்கும் செல்வத்திற்கும் அதிபதியாக இருந்து எனக்கு செல்வத்தையும் பாதுகாப்பையும் தரும் முருகப்பெருமானே, நான் உங்களை முழு பணிவுடன் வணங்குகிறேன் என்பதாகும். அடுத்து இதை எப்படி முறையாக ஜெபிப்பது என்பதை பார்ப்போம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் 3:30 AM முதல் 5:30 AM வரை அல்லது மாலை 6:30 PM முதல் 8:30 PM வரை இந்த மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் உகந்தது. இந்த நேரங்களில் பிரபஞ்ச ஆற்றல் உச்சத்தில் இருக்கும். ஒரு அமைதியான சுத்தமான இடத்தில் அமர்ந்து கிழக்கு திசையை நோக்கி அமரவும். உங்கள் அருகில் முருகப்பெருமானின் திருவுருவப் படம் அல்லது சிலை இருப்பது நல்லது. ஒரு சிறிய தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிதளவு துவரம்பருப்பை சமமாக பரப்புங்கள். 3 காய்ந்த மிளகுகளை எடுத்து துவரம்பருப்பின் மேல் முக்கோண வடிவில் வையுங்கள். 3 மிளகுகளால் உருவாக்கப்பட்ட முக்கோணத்தின் மையத்து மண் அல்லது பித்தளை விளக்கினை பத்திரமாக வையுங்கள். இது நாம் தினமும் பூஜையறையில் ஏற்றும் விளக்காக அல்லாமல் புது மண் விளக்கை எடுத்துக்கொள்ளவும். அல்லது நீங்கள் தினமும் முருகனுக்கென்று தனியாக விளக்கு ஏற்றுவீர்கள் என்றால் அதையே பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது முருகப்பெருமானுக்கு என்று தனியாக ஒரு விளக்கு இருக்க வேண்டும், அவ்வளவுதான்.
மலர்கள், நெய்வேத்தியம் அது எல்லாமே உங்களது விருப்பம். உங்களால் முடிந்ததை வைத்தால் போதும். நெய் அல்லது நல்லெண்ணெய் விளக்கில் ஊற்றி ஒரு டைமண்ட் கல்கண்டை அதில் போடவும். பண வரவை ஈர்ப்பதற்கு பச்சை திரி போடுவது நலம். இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை உச்சரிக்க வேண்டும். இதை எண்ணுவதற்கு ஸ்படிக மாலை, ருத்ராட்ச மாலை அல்லது துளசி மாலை பயன்படுத்தலாம்.
வெறும் உச்சரிப்பது மட்டும் போதாது, ஒவ்வொரு வார்த்தையின் அர்த்தத்தையும் உணர்ந்து ஜபிக்க வேண்டும். நீங்கள் ஏற்கனவே பணக்காரர் ஆகிவிட்டது போலவும் உங்கள் கையில் செல்வம் நிறைந்திருப்பது போலவும் கற்பனை செய்யுங்கள். உங்கள் மனம் அமைதியாகவும் நம்பிக்கை நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். இந்த மந்திரத்தை முறையாகவும் நம்பிக்கையுடனும் உச்சரித்தால் அது உங்கள் வாழ்க்கையில் பணவரவை அதிகரிக்கும். இது உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம், சம்பள உயர்வு அல்லது எதிர்பாராத வழிகளில் பணவரவு போன்ற வடிவங்களில் வெளிப்படும். உங்கள் நிதிநிலையில் உள்ள தடைகள், கடன்கள் மற்றும் சிக்கல்கள் நீங்குவதற்கு இந்த மந்திரம் உதவும். இந்த மந்திரத்தின் அதிர்வுகள் உங்கள் மனதில் உள்ள குழப்பங்கள், பயம் மற்றும் எதிர்மறை எண்ணங்களை நீக்கி தெளிவான முடிவுகளை எடுக்க உதவும். இதை நீங்கள் தொடர்ந்து 48 நாள் செய்தால் முழு பலனை அடையலாம். அதுவும் இந்த மகாகந்த சஷ்டி தொடங்குவதற்கு முன் ஆரம்பித்தால் மிகவும் நல்லது. ஆனால் அந்த நாளை தவற விட்டுவிட்டால் பரவாயில்லை. இந்த வீடியோவை எப்பொழுது பார்க்கிறீர்களோ அதிலிருந்து தொடங்குங்கள். முதல் நாள் செவ்வாய்க்கிழமையிலிருந்து தொடங்குங்கள். அனைவருக்கும் இந்த பதிவு கிடைக்க தயவுசெய்து இந்த வீடியோவை லைக் செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது இந்த சக்தி வாய்ந்த முறையை மேலும் பலரும் காண உதவுகிறது. மேலும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் இது போன்ற புதிய முயற்சிகளை மேற்கொள்ள எனக்கும் உத்வேகத்தை அளிக்கும். இந்த மந்திரத்தை 48 நாள், 21, 11, 6 நாட்களோ ஜபித்துவிட்டு விட்டுவிடாமல் அதை உங்கள் தினசரி வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினமும் முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது சொல்லி வாருங்கள். முழு நம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடன் இதை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பணம், செல்வம் மற்றும் வெற்றி நிச்சயம் தேடி வரும். நன்றி.